எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். முன்பெல்லாம் வாக்காளர்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தார்கள். தற்போது ஆட்சியாளர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. Short intensive revision of electoral rolls, சுருக்கமாக எஸ்ஐஆர் என்று சொல்கிறார்கள். இந்த சுருக்க வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளில் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். பீகாரில் ஏறத்தாழ அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வெளிநா வெளிமாநிலங்களிலிருந்து இங்கு பணியாற்ற வரக்கூடிய ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனால தான் நான் சொன்ன ஆட்சியாளர்களை வாக்காளர்கள் தேர்ந்தெடுப்பது மாதிரி ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாக்காளர்கள் யார் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு பணி நடுநிலையை இழந்து செயல்படுவது மிகவும் ஜனநாயகத்திற்கு ஆபத்தான ஒரு செயல்பாடாக அமைந்திருக்கின்றது. ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே வந்து வாக்குரிமை தான். எனவே தான் இந்தியா வந்து விடுதலை பெற்ற போது முதல் தேர்தல் ஆணையாளர் மிக தெளிவாக அதிக எழுத்தறிவு இல்லாத இந்திய மக்கள் இந்த ஜனநாயகத்தில் தங்களுக்கு விருப்பமான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சிம்பிள் என்று சொல்லக்கூடிய சின்னத்தை அறிமுகப்படுத்தினார். ஏன்னா வா வேட்பாளருடைய பெயரை வாசிப்பதற்கு பதிலாக வெறும் சின்னத்தை பார்த்தே வந்து வாக்களிக்க முடியும். அது ஜனநாயகத்தினுடைய உயிரோட்டமாக இருந்தது. இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர்களை தங்களுக்கு வாக்களிக்க வாக்களிக்க மாட்டார்கள் என்று எண்ணக்கூடிய வாக்காளர்கள் பெயர்களை நீக்குவது, அதில் பீகாரில் குறிப்பாக பீகாரினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவனுடைய பெயரும் நீக்கப்பட்டதாக அவரே வந்து பேட்டியளித்திருக்கக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை கவலைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த நிலைமை மாற வேண்டும். ஜனநாயகத்தில் வாக்குரிமை பெற்ற பதினெட்டு வயதிற்கு அதிகமான அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும். வாக்குரிமை அளிப்பதற்கு சான்றாக ஆதார் கார்டு மிக தெளிவாக ஆதார் தான் ஒரு பகுதியில் வசிக்கிறோம், என்பதற்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆதார் கார்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு மறைமுகமாக National Population Register, National Register of Citizen, குடியுரிமை பதிவேடு, அதே போல் மக்கள் உரிமை மக்கள் தொகை பதிவேடு, இதை மறைமுகமாக இந்த வாக்காளர் திருத்தம் மூலம் கொண்டு வருகிறார்களா என்ற ஒரு பெரிய அச்சம் இருக்கின்றது. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வெறுமனே அறிக்கைகள் மட்டுமில்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் இதை எதிர்த்து கடுமையான ஒரு போராட்டத்தை வீதியில் நடத்தி வேளாண் சட்டங்களை எப்படி ஒன்றிய அரசு திரும்ப பெற்றதோ அதே போன்று இந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான வாக்காளர் திருத்த நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு அனைவரும் ஒன்று சேர வேண்டிய ஒரு தருணம் இது என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மேலகானில், மராட்டிய மாநிலம் மேலகானில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் குற்றம் சாட்டப்பட்ட பிரகயா தாகூர், லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் உள்ளிட்டோரை அந்த என்ஐஏ நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், மாலேகான் என்ற அந்த பகுதியில் நடைபெற்ற அந்த குண்டுவெடிப்பில் ஏராளமான பேர் உயிரிழந்தார்கள். அந்த குற்றச்சாட்டு முஸ்லீம்கள் மீது போடப்பட்டது. அப்போது சிறப்பு புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக இருந்த கர்கரே அவர்கள் இதை தெளிவாக புலன் விசாரணை செய்து பாஜகவினுடைய எம்பியாக பிறகு பதவியேற்ற பிரக்யா தாகூர், ஆர் இராணுவத்தில் பணியாற்றிய லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் உள்ளிட்டோரெல்லாம் இந்த வழக்கிலே சேர்த்தார். அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே மும்பாயிலே நடைபெற்ற அந்த வெடிகுண்டு தாக்குதலில், அந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலில் ஹேமந்த் கர்கரேயும் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இன்றைய சூழலில் இந்த வழக்கில் பிரக்யா தாக்கூர் உள்ளிட்டவரை விடுதலை செய்திருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வழக்கை என்ஐஏயின் சார்பாக முதல்ல விஸ் வழக்கறிஞராக பணியாற்றியவர் ரோஹிணி சாலியான் என்பவர். அந்த ரோஹிணி சாலியான் என்ஐஏ தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த வழக்கின் போக்கை மாற்ற சொல்கிறார்கள் என்று பகிரங்கமாக குற்றஞ்சாட்டி அவர் அந்த பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டார். அதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்று அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருப்பது ஒரு நீதிமன்றத்தின் மீதான ஒரு நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. உடனடியாக இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி விலகியிருக்காரு. இந்த சமயத்தில் வந்து முதல்வரை வந்து ஒரே நாளில் மூணு முறை சந்திச்சிருக்காரு. அது கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவ்வளவு நாளாக அவர் வந்து பாஜகவினுடைய கூட்டணியிலே பயணித்து இப்போது வந்து அதிலிருந்து விலகி வந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கையாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இப்போதாவது பாஜகவுடன் சேர்ந்திருந்ததை தவறு என்பதை உணர்ந்திருப்பார், உணர்ந்திருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
இப்போ ட்ரம்ப் வந்து இந்தியாவோட பொருளாதாரம் படுபாதாரத்துக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொன்னாங்கன்னா, வந்து மறைமுகமாக தான் சொல்லியிருக்காங்க. அதாவது டேரெக்டாக எதிர்க்காம இந்தியா வந்து மூணாவது பொருளாதார நாடாக வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ட்ரம்புக்கு பயந்துட்டு மோடி சொல்கிறாங்களா, டேரெக்டாக எதிர்க்கிறது என்ன?
அதாவது ட்ரம்ப் வந்து தன்னுடைய நண்பர் அப்படின்னு மோடி சொல்லுவார், மோடியை வந்து ட்ரம்ப் தன்னுடைய நண்பர் என்று சொல்வார். ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் அதிகமான அந்த வரியை விதிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை ட்ரம்ப் எடுத்திருக்கிறார். ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு ட்ரம்புக்கும் மோடிக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருப்பது மாதிரி தெரியல. இரண்டு பேரும் நண்பர்கள் என்று சொல்வது பொருத்தமானது தான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வந்து நிலைகுலைய வைக்கக்கூடிய அளவுக்கு ட்ரம்ப் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பதை எந்த அளவுக்கு எதிர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இந்தியா எதிர்க்காமல் இருப்பது ஒரு கவலைக்குரிய ஒன்றாக நான் பார்க்கிறேன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி திமுகவோட தொடருமா, கூடுதல் சீட்டு கேட்கறது வாய்ப்பு இருக்கா? நீங்கள்
நிச்சயமாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு மிக சிறப்பான ஆட்சியாக தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் சாதாரண சாமானிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மகளிருக்கான விடியல் பயணமாக இருக்கட்டும், அல்லது அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களில் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மகளிருக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் என்ற பெயரில் மகுடத்தின் கீழே மாணவர்களுக்கு மாணவ மணிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பான திட்டமாக இருக்கட்டும், இப்போது ஒரு தரமான மருத்துவ சேவையை அனைத்து மக்களுக்கும் தரக்கூடிய ஒரு புதிய திட்டமாக இருக்கட்டும், இப்படி மக்கள் நல்வாழ்வு சார்ந்த பல்வேறு நல்ல திட்டங்களை, ஒரு புதுமையான திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து வருகிறது. நிச்சயமாக மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு அரசாக இந்த அரசு விளங்குகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து இயங்கும்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து இந்த பெயரை பயன்படுத்தக்கூடாது, முதல்வரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வருஷம் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி பெயர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குது.
இல்லை இல்லை அது வந்து அது தெளிவான ஒரு தீர்ப்பு என்று சொல்ல முடியாது. ஒரு முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்துவதில் வந்து எந்த தவறும் இருப்பது மாதிரி தெரியவில்லை எனக்கு.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியோட வந்து இந்த சுற்றுப்பயண பிரச்சாரம் வந்து எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அது ஒரு பெரிய ஆதரவு இருப்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை, ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். பாஜகவுடன் வந்து அதிமுக பயணிப்பதை அதிமுகவுடைய தொண்டர்களே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அதில் மிக முக்கியமான ஒரு தலைவராக எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் பயணம் செய்தவர், அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அன்வர் ராஜா வந்து இன்று திமுகவில் சேர்ந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, இன்னும் ஏராளமானோர் பாஜகவுடன் அதிமுக வைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி, அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பான முறையில் அதிமுகவை நடத்துவதற்கு தவறிவிட்டார். அதிமுகவை ஒரு மூழ்கும் கப்பலாக மாற்றியிருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஏராளமானோர் அதிமுகவிலிருந்து வெளியேறி வருவது, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணங்கிறது அது மாயத்தோற்றம் தானே தவிர அவருக்கு மக்கள் ஆதரவும் இல்லை, அவருடைய கட்சியினருடைய ஆதரவும் இல்லை என்பதை காட்டுகிறது.
இந்த கவின்ங்கிற இளைஞர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கு வந்து தனி சட்டம் இயற்றப்படணும்னு எதிர்க்கட்சிகள்லாம் வலியுறுத்துறாங்க. உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இந்த ஆணவ க படுகொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போது இருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமாக அதை தடுக்க முடியாத ஒரு சூழலில், அது குறித்து சரியான தண்டனைகளை தர முடியாத ஒரு நிலையில் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டம் இயற்றப்படுவதை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி.
லாஸ்ட்டு அஞ்சு வருஷம் பிஜேபி ஆட்சியில் வந்து மோடி வந்து முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக நான் வெளிநாடுக்கு போகிறேன்னு சொல்லி அடிக்கடி வெளிநாடு போய் பய- பயணப்பட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஆ, மறுபடியும் அடுத்த இப்போ ஆட்சியில் இருக்கிறப்ப வெளிநாடு பயணங்கள் குறைஞ்சிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதனால் குறைஞ்சிருக்கா இல்லை முதலீடு இல்லையா?
யார் சொன்னாங்க குறைஞ்சிருக்குன்னு? அவர் மறுபடியும் அது இன்னும் இருக்குல்ல, பயணம் பண்ணுவார்.
லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்துல இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இப்போ தானே ஒரு ஆண்டு தானே நிறைவு ப அடையுது.
இல்லை, முதலீடு வருதா?
இன்னும் பாருங்கள், அவருக்கு வெளிநாட்டுக்கு சுற்றுலா போவது தான் அவருடைய பிரதமர் பணியினுடைய முக்கியமான பணின்னு கருதுகிறார். எனவே இப்போதே வந்து அந்த முடிவுக்கு வர வேண்டாம். நன்றி.
சார், ஒரு நிமிஷம். ஒரே.